DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா, இந்த பேரை சொல்கிற போதே நம்ம மனசில் நம்மையும் அறியாமல் ஒரு பரவசம் மேலிடுகிறது. முருகா முருகாங்கிற அந்த நாமத்தை நம்ம சொல்கிற போதே நமது மனமானது முருகப்பெருமானுடன் ஒன்றி விடுகிற காரணத்தினால அந்த குமரக்கடவுளோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைத்து விடுகிறது. இந்த கலிகாலத்தில் நமக்கு ஒரு தெய்வத்தினுடைய அருள் இல்லாமல், ஒரு குருவினுடைய அருள் இல்லாமல் நம்மால் எதையுமே செய்ய முடியாது. அதற்குத்தான் பார்த்தீங்க அப்படின்னா அத்தனை ஆலயங்கள், அத்தனை வழிபாடுகள் நமக்கு காணப்படுகின்றன. நம்ம அத்தனை பேருக்குமே ஒரு விஷயம், புகார் சொல்லுதல், கம்ப்ளைண்ட் பண்ணுறது நம்ம எல்லாருக்குமே கைவந்த கலை உண்டா இல்லையா? யாரையான ஒருத்தரை பற்றி புகார் சொல்கிறது அப்படின்னா நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பாரு, அவன் எப்படிப்பட்ட மோசமான ஆளாக இருக்கான் பாரு, ரொம்ப மோசமாக இருக்கான் அப்படின்னு ஒருத்தரை பற்றி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். யாரான ஒருத்தரை பற்றி ஒரு குறையாக சொல்வது நமக்கு கைவந்த கலை. இப்போ ஒரு குறைன்னு வச்சுங்களேன், ஒரு புகார்னு வச்சுங்களேன், நம்ம வாழ்க்கை சம்பந்தப்பட்ட புகார் குறைன்னு நம்ம யார்கிட்ட சொல்ல முடியும்? மனிதர்களிடம் சொல்ல முடியாது. ஒரு குறைய மனிதர்களிடம் சொன்னால் அவர்களால் நமக்கு எந்த விதமான தீர்வும் ஏற்படாது. அதனால தான் எங்கே பண்ணுறோம்? கோவிலுக்கு போகிறோம், தெய்வத்திடம் சொல்கிறோம், கடவுளே என்னோட நியாயமான வளர்ச்சிக்கு இவன் குறையா இருக்கான், இவன் என்னை அழிக்கணும்னு பார்க்கறான், கடவுளே அவனுக்கு நான் எதுவும் தீங்கு நினைக்கலை, நீ என்ன பண்ணணுமோ பார்த்துக்கோ, நான் உங்ககிட்ட விட்டுடுறேன் அப்படின்னு நம்ம விட்டுடுறோம். இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பிராது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, ஒரு நீதிமன்றம் இருக்குது. நமக்கு ஏதான ஒரு குறைன்னா, தீர்க்க முடியாத குறைன்னா அங்கே தான் போகிறோம். கடைசியில் நம்ம அங்கே தான் போகிறோம். ஒரு நீதிபதியை நம்புகிறோம், நமக்கு ஒரு நல்ல நீதி கிடைக்கும், நமது பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு போய் சொல்கிறோம். இதையே கடவுளிடம் சொல்லி வந்தார்கள் நமது முன்னோர்கள். ஒரு 500-600 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நீதிமன்றங்கள் இருந்தது, காவல் நிலையங்கள் இருந்தது. ஆனால் அந்த அளவுக்கு செயல்பாடுகள் கிடையாது. இன்னைக்கு பாருங்க, ஒரு கோவிலுக்கு ஈக்குவலாக நீதிமன்றத்திலையும் காவல் நிலையத்திலும் வழக்குகள் அந்த அளவுக்கு குவிகின்றன.
கடவுள்கிட்டயே நமது குறைய சொல்லி ஒரு பிராது வச்சு கடவுளே நீயே தீர்த்து கொடுன்னு சொல்றது இன்றைக்கும் நடைமுறையாக இருக்கிறது. இதில் பிரதானமான ஒரு கோவில் எங்க இருக்கு தெரியுமா? விருத்தாச்சலத்துக்கு பக்கத்தில் 2 கிலோமீட்டர் தொலைவில் மணவாளநல்லூர் அப்படின்னு ஒரு இடம். அங்கே இருக்கக்கூடிய கொளஞ்சியப்பர் அப்படிங்கிற தெய்வம்தான் இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய பிராதுகளை, அதாவது குற்றங்களை குறைகளை தீர்க்கக்கூடிய இறைவனாக காணப்படுகிறார். கொளஞ்சியப்பர் அப்படிங்கிறது முருகப்பெருமான். ஏன் முருகப்பெருமான்கிறத நம்ம தலபுராண கதையெல்லாம் பார்க்க இருக்கோம். விருத்தாச்சலத்திலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த கோவிலுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த கோவிலில் ஒரு 100-200 பேர் நிச்சயமாக இருப்பாங்க. குறைஞ்சபட்சம் 100-200 பேர் இருப்பாங்க. குறையில்லாத மனுஷனை பார்க்க முடியுமா? எல்லாருக்கும் ஏதோ ஒரு குறை இருக்குது. என்ன குறை? நான் பரீட்சையில் நல்லா பாஸ் ஆகணும், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், என்னோட பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு இருக்கக்கூடிய எதிரி அவனுடைய சக்தியானது குறையணும், என்னுடைய நிலம் நீச்சு சம்பந்தமான வழக்குகளில் எனக்கு வெற்றி கிடைக்கணும். இப்படி எத்தனையோ இருக்கு. இப்படி எத்தனையோ இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை இந்த கொளஞ்சியப்பர்கிட்ட சொல்லிட்டு அதற்கு தீர்வு காண்கிறார்கள். ரொம்ப வித்தியாசமான கோவில் முருகப்பெருமான் ஆலயம். இந்த கொளஞ்சியப்பர் அப்படிங்கிறது என்ன? கொளஞ்சி அப்படின்னா ஒரு விதமான மரம். இப்போ ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு தலவிருட்சம் அப்படின்னு பார்க்குறோம். வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம் பார்க்குறோம் இல்லையா? அதுபோல கொளஞ்சி மரங்கள் நிறைந்த காடு அந்த காலத்தில். இந்த காட்டில் குடிகொண்ட காரணத்தினால அவருடைய பெயர் கொளஞ்சியப்பர். இப்போ கொளஞ்சியப்பர்னா நமக்கு டக்குன்னு முருகனா அப்படின்னு தெரியும். இவர் முருகன் தான். சரி, ஒரு முருகன் அப்படின்னா முருகனுக்கு ஒரு வடிவம் உண்டு. ஒரு வடிவம் உண்டு. முருகனை பார்த்தா வேல் வச்சிருப்பாரு, மயில் வச்சிருப்பாரு, நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த ஆலயத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் முருகனுடைய வடிவத்தையே பார்க்க முடியாது. ஒரு பீடம், ஒரு சதுர பீடம். அந்த சதுர பீடம்தான் உருவமும் இல்லாமல் அருவமும் இல்லாமல் அருவுருவம் போன்ற ஒரு நிலையில காட்சி தரக்கூடிய இந்த பீடம்தான் முருகப்பெருமானாக போற்றப்படுகிறது. சந்தன மரத்தில் செஞ்ச ஒரு சின்ன முருகப்பெருமான் சிலை இதற்கு மேலே வச்சு ஒரு அபிஷேகம் வழிபாடுகள் நடத்துகிறார்கள். இந்த சதுர பீடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா முருகனுடைய சடாட்சர மந்திரங்கள் பொறிக்கப்பட்ட, முருகனுடைய மந்திரங்கள் பொறிக்கப்பட்ட அந்த இடத்துல ஒரு எந்திரமானது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது.
இதுதான் இந்த மணவாளநல்லூர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பிராது சமர்ப்பிப்பதற்காக இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அதிகம். இந்த கோவிலுக்கு எப்படி வந்து சொல்லுவாங்க பக்தர்கள் தங்களது வேண்டுகோளை, தங்களது பிரார்த்தனையை அப்படின்னா, இந்த கோவிலுக்கு வந்துடணும். இந்த கோவிலில் இருக்கிற ஆஃபீஸில் போய் கேட்கணும், நான் இது போல் ஒரு பிராது கொடுக்க வந்திருக்கேன், எனக்கு உண்டான நிலத்தை ஒருத்தன் அபகரிக்க பார்க்கறான், இந்த வழக்கில் வெற்றி எனக்கு கிடைக்கணும், அதனால் நான் பிராது கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லணும். அங்கே இருக்கிற ஆஃபீஸர் என்ன பண்ணுவார், கோவில் தேவஸ்தானத்தில் இருக்கிற ஆஃபீஸர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தீங்கன்னு பார்ப்பாங்க, கேட்பாங்க. நான் வந்து கும்பகோணத்துலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னா கும்பகோணத்துலேருந்து மணவாளநல்லூருக்கு எத்தனை கிலோமீட்டர்னு பார்ப்பாங்க. ஒரு கிலோமீட்டருக்கு 25 காசு. இந்த பிராது கட்டுறதுக்கு ஒரு தனியாக ஒரு கட்டணம். அதை தவிர ஒரு கிலோமீட்டருக்கு 25 காசு கணக்கு வச்சு உங்கள் கும்பகோணத்துக்கும் மணவாளநல்லூருக்கும் எத்தனை கிலோமீட்டரோ அதை 25 காசால் பெருக்கி அந்த தொகையை நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரசீது கொடுப்பாங்க. அதோட ஒரு பேப்பர், அந்த பேப்பரில் நீங்கள் எழுதணும். இப்போ நம்மளோட கம்ப்ளைண்ட்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்குறதோ ஒரு நிர்வாகத்தில் கொடுக்குறதோ, என்னோட கோரிக்கை என்ன, என்னோட பிரார்த்தனை என்னன்னு நம்ம எழுதி கொடுக்குறோம் இல்லையா, அதுபோல் எழுதி கொடுக்கணும் அந்த பேப்பரில். அதில் என்ன மேலே என்ன ஆரம்பிக்கணும், அன்புள்ள மணவாளநல்லூர் கொளஞ்சியப்பருக்கு, அதே போல் ஆரம்பிக்கணும். அதே போல் ஆரம்பித்து என் பேர் இன்ன பேர், நான் இந்த ஊர்லேருந்து வரேன், நான் என்ன காரணத்தினால இந்த கோவிலில் நான் பிராது கட்டுறதுக்காக வந்திருக்கேன், என்னுடைய பிரார்த்தனையை நீ தான் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு அந்த கொளஞ்சியப்பருக்கு சொல்வது போல நம்ம எழுதி கொடுக்கணுமா. அதை எழுதி கொடுத்த பிறகு அதை கொண்டு போய் அந்த கொளஞ்சியப்பர் சந்நிதியில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட கொடுக்கணும். அந்த அர்ச்சகர்கிட்ட கொடுத்தா அவர் அந்த கொளஞ்சியப்பர் காலடியில் வச்சு அர்ச்சனை பண்ணி நமக்கு அதை திரும்ப கொடுப்பார். அந்த திரும்ப வாங்கிட்டு வந்து அதை எங்கே வரணும், முனியப்பர்னு ஒரு சந்நிதி இருக்கு. அந்த முனியப்பருக்கு எய்த்தாபல பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான வேல்கள் காணப்படும். கல்லால் ஆன வேல்கள், உலோகத்தினால் ஆன வேல்கள் இத்தனையும் அந்த இடத்துல காணப்படும். இதையெல்லாம் எப்படி இந்த இடத்துல வச்சிருக்காங்க? ஒவ்வொரு பிரார்த்தனைகள் வைத்தவர்கள் பிரார்த்தனை நிறைவேறிய பிறகு இந்த முருகப்பெருமானுக்கு தங்களது நன்றிகளை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இவற்றையெல்லாம் இங்கே ஸ்தாபிதம் செய்திருக்கிறார்கள்.
என்ன பண்ணணுமா, அந்த பிராது அந்த பேப்பரை ஒரு நூல் போட்டு கட்டி இந்த இடத்துல நம்ம கட்டி தொங்க விடணும். தொங்க விட்டுட்டு அந்த இடத்துல நம்ம ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு, முருகா என்னுடைய பிரார்த்தனையை உங்கள்கிட்ட நான் தெரிவிச்சுட்டேன், ஒரு பிராது மூலியமாக நான் கொடுத்துட்டேன், இதை நீ நிறைவேற்றி தர வேண்டியது உன்னுடைய வேலை அப்படின்னு நம்ம அந்த இடத்துல பிரார்த்தனை பண்ணணும். பண்ணி முடிச்சுட்டு வந்துடணுமா. இது ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள குறைஞ்சது 3 நாள்லையும் ஆகுமா, 3 வருஷமும் ஆகுமா, 3 வாரமும் ஆகுமா, எப்படி வேணாலும் ஆகுமா. அவரவர்கள் பக்தியின் தன்மைக்கு ஏற்ப அந்த முருகப்பெருமான் இவற்றையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கிறானாம். இன்றளவும் அந்த பிராது வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பிராது என்ன நம்ம வச்சோமோ அது நிறைவேறிய பிறகு, நிறைவேறதுலையே ஒரு கோரிக்கை வைக்கிறோம், ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஒரு அம்பாள் கிட்ட வேண்டுறோம், என் பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும், நல்ல மாப்பிள்ளை அமையணும், முடிஞ்சதுன்னா உனக்கு நான் அபிஷேகம் பண்ணுறேன்னு வேண்டுறோம். கல்யாணம் ஆகி முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுறோம், பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிட்டு காமாட்சி கோவிலுக்கு போயிட்டு முன்னாடி உட்காத்தி வச்சு அபிஷேகத்தை பண்ணுறோம். அதன் பெயர் என்ன? நேர்த்திக்கடன். கடவுளிடம் நாம் நேர்ந்து கொண்டிருக்கிறோம். இது ஆச்சுன்னா நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு நம்ம ஒரு நேர்த்திக்கடன் வச்சுருக்கோம். அதே போல இந்த பிராது தெரிவித்தல், பிராது வைக்கிறது இருக்கு பார்த்தீங்களா, இது நிறைவேறின பிறகு இந்த கோவிலுக்கு திரும்ப வருவாங்க. வந்து கோவில் ஆஃபீஸ்க்கு போய் சொல்லணும். என்ன சொல்லணும்? நான் இது போல் ஒரு பிரார்த்தனையை வச்சேன் இத்தனை நாட்களுக்கு முன்னாடி, இந்த குளஞ்சியப்பரோட அருளால் அந்த பிரார்த்தனை நல்ல விதத்தில் நிறைவேறியாச்சு, எனவே அந்த பிராதை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், அது முடிஞ்சு போச்சு. ஒரு வேலை முடிஞ்சு போச்சுன்னா நம்ம வாபஸ் வாங்கிக்கிறோம் இல்லையா, அது போல் அதை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா, நம்ம என்ன பிராது வச்சோமோ அந்த பிராதுவை ஒரு வாபஸ் கட்டணம்னு ஒரு கட்டணம் இருக்குது, அதை செலுத்தி அந்த பிராதை நம்ம வாபஸ் வாங்கிக்கலாம். ஆக பார்த்தீங்கன்னா நமது பிரார்த்தனை நிறைவேறியாச்சு. நம்ம முருகப்பெருமான்கிட்ட என்ன சீட்டு எழுதி கொடுத்தோமோ அது நிறைவேறியாச்சு. இது பார்த்தீங்கன்னா எத்தனையோ கோவில் இருக்கு, எல்லா தெய்வங்களுடைய சக்தியும் ஒன்று தான், நம்ம இதை மறந்துடக்கூடாது. எல்லா தெய்வங்களுடைய சக்தியும் ஒன்று தான். ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும், மணவாளநல்லூரில் மட்டும் இந்த குளஞ்சியப்பருக்கு இப்படி ஒரு சக்தியானது காணப்படுகிறது. இத்தனைக்கும் இந்த குளஞ்சியப்பர் அப்படிங்கிறவர் உருவம் கிடையாது, இவருக்கு உருவமே கிடையாது. ஒரு பீடம் தான், ஒரு சதுர வடிவில் காணப்படுகிற ஒரு பீடம் தான். அந்த பீடத்திற்குத்தான் இத்தனை வழிபாடுகளும் இங்கே நடக்கின்றன. அந்த பீடத்தை பிரார்த்தனை பண்ணி அந்த பீடத்தையே முருகப்பெருமானது வடிவமாக எண்ணி அந்த முருகப்பெருமானிடம் பிராது தெரிவித்து தங்களது குறைகளை தெரிவித்து இந்த ஆலயத்தில் பிரார்த்தனை பண்றாங்க.
எவ்வளோ கஷ்டம் பாருங்களேன். இப்போ முருகன் அப்படின்னா, இப்போ நீங்கள் முருகனை வழிபடணும், ஒரு கோவிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா அந்த முருகன் எப்படி இருக்கணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். அந்த முருகன் கையில் அபயம் இருக்கணும், அஸ்தம் இருக்கணும், வேல் இருக்கணும், சேவல் கொடி இருக்கணும், மயில் இருக்கணும். இதெல்லாம் பார்த்தா தான் என்னால் முருகனாக ஏற்றுக்கொள்ள முடியும், அப்பத்தான் எனக்கு பக்தியானது வரும் நம்ம சொல்கிறோம். அதைத்தான் உருவ வழிபாடுன்னு சொல்கிறோம். ஒரு உருவமாக முருகப்பெருமானை பார்த்து வழிபட்டால் மட்டுமே சிலருடைய மனசுல பக்தியானது வரும். ஆனால் எந்த ஒரு காலத்திலும் எந்த தெய்வத்தையும் உங்கள் மனதுக்குள் நினைத்து கூட வழிபட முடியும். இங்க பாருங்க, வெறும் பீடம் தான். இந்த மணவாளநல்லூர்ல ஒரு சதுர பீடம், அதுதான் முருகன், அதுதான் பிரதானம். எப்படி ஒரு சதுர வடிவத்தில் காணக்கூடிய ஒரு பீடமானது எப்படி முருகப்பெருமானாக இருக்க முடியும்? அதற்கு என்ன ஆதாரம், என்ன தலபுராணம்? நம்ம அத்தனை பேர் மனசுலையும் தோன்றுகிறது அல்லவா? அதற்கும் ஒரு கதை இருக்கு, அதற்கும் ஒரு புராணத்தில் ஒரு விளக்கமானது காணப்படுகிறது. என்ன காரணத்தினால இந்த மணவாளநல்லூர் திருத்தலத்தில் முருகப்பெருமான் ஒரு சதுர வடிவத்தில் ஒரு பீடமாக காணப்படுகிறார்? எத்துணை காலமாக இப்படி காணப்படுகிறார்? எந்த காலத்திலே இந்த வழிபாடானது துவங்கியது? எல்லாவற்றுக்கும் தலபுராணத்தில் விளக்கம் இருக்கு. ஒரு ஆலயத்தினுடைய தலபுராணம் என்பதுதான் இன்னைக்கு நமக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு அரசு சுற்றறிக்கைன்னு சொல்றோம், கவர்மெண்ட் ஆர்டருங்கிறோம், அதை நம்புகிறோம். அதுபோல ஒரு ஆலயத்தினுடைய தலபுராணம் தான் உண்மையானது. எப்படி இந்த சதுர வடிவத்தில் இந்த பீடமானது வந்தது? இதன் தொடர்ச்சியை நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.